வணக்கம். திரு. வி. க. அரசு கலைக்கல்லூரி தமிழ் உயராய்வுத்துறை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தமிழ் துறையில் இரண்டாம் ஆண்டு பயிலும் த்ரிஷா தேவி என்னும் மாணவி பாவேந்தர் பாரதிதாசரின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு பாடல் ஒன்றை பாட இருக்கிறார். வாருங்க நண்பர்களே, காணொலிக்குள் செல்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர். த்ரிஷாதேவி. நான் திரு. வி. க. அரசு கலைக்கல்லூரியில் இளங்கலை தமிழ் இரண்டாம் ஆண்டு பயின்று வருகிறேன். பாவேந்தர் பாரதிதாசன் பாடிய தமிழ் வளர்ச்சி எனும் பாடலை உங்கள் முன் பாட வந்துள்ளேன். பாடலை கேட்கலாமா? எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும், வெளி உலகில் சிந்தனையை புதிது புதிதாக விளைந்ததல்ல எவற்றுக்கும் பெயர்களெல்லாம் கண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதுவும் வேண்டும். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும். உலகியலின் நடங்களுக்கும் துறைதோறும் நூட்கள் ஒருத்தர் தயை இல்லாமல் ஊரறியும் தமிழில் சலசலென எவ்விடத்தும் பாய்ச்சிவிட வேண்டும். தமிழொளியை மதங்களிலே சாய்க்காமை வேண்டும். இலவசனோர் கழகங்கள் எவ்விடத்தும் வேண்டும். எங்கள் தமிழ் உயர்வென்று நாம் சொல்லி சொல்லி தலைமுறைகள் பல கழித்தோம், குறை களைந்தோம் இல்லை. தகதகாய தமிழை தாபிப்போம் வாரீர், தகதகாய தமிழை தாபிப்போம் வாரீர், தகதகாய தமிழை தாபிப்போம் வாரீர். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த காணொலியை முழுமையாக பார்த்து ரசித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி.